بسم الله الرحمن الرحيم.
வரத்திலில் குர்ஆன தர்தீலா. நூத்தி பன்னெண்டாவது சூரா சூரத்துல் இஹ்லாஸ் என்று சொல்லக்கூடிய குல் ஹுவல்லாஹு அஹத் சூராவில் உள்ள தஜ்வீத் சட்டங்களை நாம் இப்போது பார்ப்போம்.
بسم الله الرحمن الرحيم.
இப்பொழுது சூரத்துல் இஹ்லாஸ் என்று சொல்லக்கூடிய குல் ஹுவல்லாஹு அஹத் சூராவில் உள்ள தஜ்வீத் சட்டங்களை பார்ப்போம். இங்க பாருங்க, இங்க இந்த சூறாவில் அதிகமான கல்கலா சட்டங்கள் வந்திருக்கிறது. தால்ல முடியுது பாருங்க. அப்ப அந்த இடத்துக்கு சுக்குன் கொடுக்கணும். அப்ப அஹது, இங்கேயும் ஸ்வமது, எளிது, யூலது, அஹது அப்படின்னு ஓதணும். எல்லாமே கல்கலா சட்டங்கள். அதாவது கல்கலா சட்டங்கள் காஃப் தாபா ஜீம் தால் சுக்குன்ல வரும்போது அந்த எழுத்துக்கள் சுக்குன்ல முடியும் போது அந்த எழுத்து சத்தத்தை வெளிப்படுத்தி ஓத வேண்டும். இதுதான் கல்கலா சட்டம். இன்னொரு சட்டத்தை கவனிங்க. அல்லாஹ் என்ற வார்த்தையை உச்சரிக்கும் சட்டம் அப்படின்னு ஒரு சட்டம் ஒன்று படிச்ச முன்னாடி. இப்ப பாருங்க, அல்லாங்கிற வார்த்தைக்கு முன்னால ஜபர் இருக்குது. ஜபர் இங்கேயும் அப்படித்தான். அல்லாங்கிற வார்த்தைக்கு முந்தி ஜபர் இருக்குது. அப்ப ஜபர் இருந்தா அல்லாங்கிற வார்த்தை உள்ள லாமை வாய் நிறைய உச்சரிக்கணும். எப்படி? வல்லாஹு அல்லாஹுன்னு உச்சரிக்கணும். இன்னொரு சட்டம் இருக்கு, அதை கவனிங்க. இங்க இல்ஹாருடைய சட்டம் இருக்குது. தோ ஜபருக்கு பிறகு ஹர்கத் பெற்ற அலீஃப் வந்திருக்குது. அப்ப எப்படி ஓதணும்? நூன் சத்தத்தை தெளிவாக ஓத வேண்டும். எப்படி கவனிங்க? குஃபுவன் அஹது, ஒன் அஹது, ஒன் நூன் சத்தத்தை தெளிவா கொடுக்கணும். எப்படி ஓதக்கூடாது? இங் வங் அஹதுன்னு ஓதக்கூடாது. எப்படி ஓதணும்? குஃபுவன் அஹது அப்படின்னு ஓதணும். இப்ப கவனிங்க, தஜ்வீத் சட்டத்தை பயன்படுத்தி ஒவ்வொரு வார்த்தையா ஓதுறேன், பிறகு சேர்த்து ஓதுறேன். முடிஞ்சா என் பின்னால ஓதி ட்ரைனிங் எடுத்துங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு குல் ஹுவல்லாஹு அஹத் அஹத். சேர்த்து ஓதுறேன். குல் ஹுவல்லாஹு அஹத். அடுத்தது அல்லாஹ் அல்லாஹ் ஹுஸ்ஸமது ஹுஸ்ஸமது. சேர்த்து ஓதுறேன். அல்லாஹு ஸ்வமது. லம் யலிது வலம் யூலது. சேர்த்து ஓதுறேன். லம் யலிது வலம் யூலது. அடுத்தது வலம் யகுல்லஹு வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது குஃபுவன் அஹது. சேர்த்து ஓதுறேன் கவனிங்க. வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. சரி, ஒவ்வொரு வார்த்தையா ஓதியாச்சு. இப்ப சேர்த்து ஓதுறேன். முடிஞ்சா பின்னாடி ஓதுங்க, என் பின்னால் ஓதுங்க. குல் ஹுவல்லாஹு அஹத் குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸ்வமது அல்லாஹு ஸ்வமது லம் யலிது வலம் யூலது லம் யலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத் வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத்.